Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன செஞ்சா இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியும், எந்தெந்த செயல்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அனலைஸ் பண்ணுவோம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு அதிகமாக தேவை. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்களை நீங்கள் தவற விடாம நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெற முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கும் லாபம் தான் நண்பர்களே. இன்றைய தினத்தில் பிறந்தநாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Thanks for your valuable love and support நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதங்க பதினெட்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் கரி நாளுங்க. இன்றைய தினம் அம்மன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்தில் புதனுடன் சூரிய பகவான் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு சிறப்பான கிரக அமைப்பு இருக்குங்க. இது தவிர நான்காம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ஐந்தாம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு நகர்ந்து குருவுடன் இணைந்து கொள்கிறார். எனவே குருச்சந்திரன் சேர்க்கையானது நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் என்ன நினைச்சாலும் அந்த காரியங்கள் அனைத்துமே சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் எண்ணங்கள் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் சில சுப செலவுகள் உங்களுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. நிறைய செலவுகள் இன்றைய தினமாகும். அதில் நிறைய செலவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அந்த செலவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு தேவையான வருமானங்கள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிய அசையா சொத்துக்களான பூமி, இடம் ஆகியவற்றை வாங்கக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருடைய உதவியுமே இல்லாம பணம் சம்பாதிக்க முடியும். நீங்களாகவே செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணி பணம் சம்பாதிக்க முடியும். ஆனா உங்ககிட்ட அந்த அளவுக்கு திடமான மனம் இன்னைக்கு இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் திடமான மனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா மன ரீதியாக பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அவசியம். தன்னம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க.
குடும்பத்துல ஏதாவது ஒரு பெண்ணுக்கு ஆரோக்கியம் சிறிது கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சாலும் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில முட்டாள்தனமான காதல் உணர்வுகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலைகளை ரொம்ப கிரியேட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுங்க. கண்டிப்பா கிரியேட்டிவான வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமையப்பெறுங்க. நல்ல ஒரு கிரியேட்டிவ் இயல்பு வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அதை இன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரத்துல உங்களுக்கு அடிக்கடி நீங்க கிரியேட்டிவான சில விஷயங்களை செய்து கொண்டு அதை மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களோட திருமண வாழ்க்கையில இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல இல்வாழ்க்கை தினமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான, உங்களுக்கு சாதகமான மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கவும் இன்றைய தினம் வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால இது ஒரு நல்ல நேரம்னு சொல்லலாங்க. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் வந்து அவங்களுடைய பொறுப்புணர்வுகளை உணர்ந்து நடந்து கொள்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன சொந்தங்கள் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். எனவே உங்களது பிள்ளைகளால், உங்களது குழந்தைகளால் நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய செல்வ நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாண்டல் கலர், சந்தன நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் மூணு, நம்பர் த்ரீ வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்கள்ல, கடன் பற்றிய பிரச்சனைகள்ல நீங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்படுவீங்க. யோசிச்சு சில முடி முக்கியமான முடிவுகள் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உணவுகளை கொஞ்சம் கவனம் தேவைங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்கிறது முக்கியம். நீங்க உணவு கட்டுப்பாடுகளுடன் நடந்து கொள்வது அவசியம். இல்லைன்னா உங்களது உடல் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகளை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்ள அது வழிவகை கூடியதாக அமையும். பயணங்கள், குறிப்பாக பயணங்கள் மூலமாக சில தவறான உண்ப உணவுகள் உண்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு எது உடம்புக்கு ஒத்துக்காதோ அந்த உணவுகளை தவிர்த்து வர்றது உங்களுக்கு நல்லதுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு மறைமுகமா இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னென்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதை களையிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ உருவாகுதுங்க. ஏதாவது வழக்குகள் உங்களுக்கு எதிராக பெண்டிங்ல இருந்தா, பஞ்சாயத்துகள் பெண்டிங்ல இருந்தா நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் சிந்தித்து முடிவு எடுத்தீங்கன்னா சிறப்பான நல்ல வெற்றிகளை தருவதாக அது அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே யோசிச்சு செயல்படுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியங்க. அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் தினம் வந்துகிட்டே இருக்கணும். அந்த வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க அது உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.